அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் Dr. மோ.கலைவாணன். இந்த பகுதியில் முத்திரைகளை வந்து தொடர்ந்து நம்ம ஒன்று ஒன்றா நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்கலாம்னா சுவாச கோச முத்திரைங்கிற முத்திரையை பற்றி பார்க்கலாம். முத்திரைங்கிறது எளிமையாக நம்ம சொல்ல போனோம்னா கைகளில் செய்யப்படக்கூடிய ஆசனங்கள். இந்த முத்திரை வந்து உடல், மனம், உயிர் இந்த மூன்றையும் ஒன்றிணைக்கிற செயலை வந்து செய்வது தான் முத்திரையோட சிறப்பு. இன்னும் மனசோட உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல் வந்து முத்திரைகளுக்கு உண்டு. பஞ்சபூதங்களோட தொடர்புடையது இந்த முத்திரைகளோட பயிற்சி. ஏன்னா வந்து இந்த கட்டை விரல் தான் நெருப்பு, இந்த ஆள்காட்டி விரல் வந்து காற்று, இந்த நடு விரல் வந்து ஆகாயம், மோதிர விரல் வந்து நிலம், சுண்டு விரல் வந்து நீர்பூதம். இந்த மாதிரி பஞ்சபூதங்களும் தொடர்புடையதாக இந்த முத்திரைகள் இருக்கிறதால தான் இது வந்து ரொம்ப சிறப்பாக செய்ய முடியுது. சில பேருக்கு வந்து ஆசனங்கள் பண்ண முடியாது, உடம்பு வந்து ஒபிசிட்டி அதிகமாக இருக்கும், அவங்களுக்கு வந்து வளையும் தன்மை இருக்காது, வயசு அதிகமாயிடும். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்ன மிகச்சிறந்த ஒரு விஷயமா இந்த முத்திரை வந்து அவங்களுக்கு அமையும். இந்த சுவாச கோச முத்திரை வந்து ஆஸ்துமா பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அற்புதமாக வேலை செய்யக்கூடியது இந்த சுவாச கோச முத்திரை. இந்த முத்திரை எப்படி பண்ணணும்னா சுண்டு விரல் இருக்குல்ல, சுண்டு விரல் வந்து கட்டை விரலோட அடிப்பகுதியை வந்து தொடணும். அடுத்ததாக மோதிர விரல் வந்து கட்டை விரலோட நடுப்பகுதியை தொடணும். அப்புறம் நடு விரல் வந்து கட்டை விரலோட நுனி பகுதியை தொடணும். இதுதான் வந்து சுவாச கோச முத்திரை. இந்த சுவாச கோச முத்திரை வந்து ஆஸ்துமாவுக்கு மிகச்சிறந்த ஒரு ஒரு மருந்தாகவே இது வேலை செய்யும் இந்த சுவாச கோச முத்திரை. அதே போல் தான் இடது கையிலையும் பண்ணணும். சுண்டு விரல் எடுத்து கட்டை விரலோட அடிப்பகுதியை தொடணும். மோதிர விரல் வந்து கட்டை விரலோட நடுப்பகுதியை தொடணும். அப்புறம் இந்த நடுவிரல் வந்து கட்டை விரல் நுனிப்பகுதியை தொடணும். இதுதான் வந்து சுவாச கோச முத்திரை. ரெண்டு கைகள்லையும் நம்ம பண்ணணும். இது பண்ணும்போது எந்த எவ்வளோ நேரம் இதை செய்யலைன்னா அந்த நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்திற்குமே இது வந்து தீர்வாக அமையக்கூடியது தான். முதல்ல வந்து ஒரு ஐந்து நிமிடம் வந்து நீங்கள் வந்து பயிற்சி பண்ணலாம். சுவாசத்தை வந்து மெதுவாக உள்ளே இழுத்து மெதுவாக வெளியே விடும். நம்ம ஈஸ்ட் டைரக்ஷன் ஃபேஸ் பண்ணி நம்ம உட்கார்ந்து கொண்டு இந்த பயிற்சியை வந்து பண்ணணும். அது அது நீங்கள் வந்து மேட் போட்டு தான் உட்காரணும். சில பேருக்கு வந்து தரையில் உட்கார முடியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு சேரில் நீங்கள் உட்காந்து நீங்கள் இந்த சுவாச கோச முத்திரையை வந்து பயிற்சி பண்ணலாம். தொடர்ந்து அஞ்சு நிமிஷத்துக்கு பண்ண பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நேரங்களை நீங்கள் வந்து நீட்டிக்க செய்யலாம். ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நீங்கள் பண்ணலாம். எந்த காலகட்டத்தில் பண்ணலாம், எப்போல்லாம் நீங்கள் ஓய்வாக இருக்கீங்களோ அப்போல்லாம் முத்திரைகள் பண்ணலாம். அதான் முத்திரையோட சிறப்பு. காலையில் தான் பண்ணணும், இல்லை மாலையில் தான் பண்ணணும் அப்படி எதுவுமே கிடையாது. நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி கூட இதை பண்ணலாம்.
தொடர்ந்து ஐந்து நிமிடம் வந்து இந்த சுவாச கோத்திரை இந்த முத்திரை பண்ணும்போது இந்த வீசிங் சார்ந்த பிரச்சனை, மூச்சு திணறல், மூச்சு வந்து விடுறதுக்கு சிரமப்படுவாங்க, கொஞ்சம் கொஞ்சம் தூரம் நடந்தாலும் மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு இந்த சுவாச கோச முத்திரை ரொம்ப நல்லா ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். பொதுவாக ஆஸ்துமா பேஷண்ட்ஸுக்கு வந்து மனதளவுலையும் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அவங்க வந்து தன்னை வந்து தனிமைப்படுத்திப்பாங்க, தன்னை வந்து தனியாக இருக்கிற மாதிரி தான் நம்ம நினச்சிப்பாங்க. யாருமே வந்து என்னை கவனிக்கலையேங்கிற ஒரு இது இருக்கும், ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் அதெல்லாம் அப்படி கிடையாது, எல்லாமே அவங்களே கற்பனை பண்ணிக்கிறது தான். மனம் ரீதியாக இந்த பிரச்சனைகளுக்கு உள்ளாகிற ஆஸ்துமா பேஷண்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த சுவாச கோச முத்திரை வந்து ரொம்ப சிறப்பாக பயன் தரும். தொடர்ந்து பண்ணணும். ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள், நூற்றி எட்டு நாட்கள் இந்த மாதிரி தொடர்ந்து பண்ணாதான் இந்த ஆஸ்துமா பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியே வர்றதுக்கு இந்த சுவாச கோச முத்திரை நமக்கு மிகச்சிறந்த உதவியை செய்யும். சும்மா ஒரு வாரம் ரெண்டு வாரம் செஞ்சுட்டு நமக்கு சரியாக பலன் இல்லையே நம்ம சொன்னால் அப்படி வராது. தொடர் பயிற்சி விடாமுயற்சி. இந்த முத்திரைகளுக்கு இதுதான் வந்து ஒரு ஃபார்முலா மாதிரி. இதை தொடர்ந்து பண்ணணும். தொடர்ந்து செய்ய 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 அந்த நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். அதே போல் மனம் சார்ந்த பிரச்சனைகளும், தன்னம்பிக்கை இல்லாமல் இருக்கிறது, மன அழுத்தத்துக்கு உள்ளாகிறது, எரிச்சல் அடையிறது, கவலை அடையிறது. கவலை வந்து பார்த்திங்கன்னா நுரையீரலை பாதிக்கும். இந்த ஆஸ்துமா கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே ஏதோ ஒரு விதமான கவலை வந்து அவங்க மனசுக்குள்ளே போட்டு வச்சுப்பாங்க. அந்த கவலையை வந்து எப்படி வெளியே எடுத்துகிட்டு வர்றது அவங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரி ஆட்களுக்கு சுவாச கோச முத்திரை மிகச்சிறந்த ஒரு பலனை கொடுக்கும். கண்டிப்பாக இதை தொடர்ந்து செய்யுங்க. ஆஸ்துமாலேருந்து கட்டாயம் ஒரு விடுதலை கிடைக்கும். நன்றி, வணக்கம்.